பார்த்தீங்களா எங்கள் அப்பா எவ்வளோ அழகாக அந்த விளையாடுறது மாதிரி செஞ்சு ஊதுனாரு பார்த்தீங்களா? அப்படியே சேம் அணில் கத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இருக்குது. என்னால் முடியலைங்க, எனக்கு வராது, பாப்பாவுக்கும் வரல. எங்கள் அப்பாவும் பாருங்கள் அந்த கதை தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. வெடிய வெடிய பனங்காய்க்கு போவோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பனங்காய் அவ்வளோ பனங்காய் இருக்குங்க. அப்படியே மூட்டை மூட்டையாக கட்டி கட்டி தலையில் வச்சு சுமக்கவே முடியாது. பனங்க பனங்காய் கொண்டு வந்து சேகரித்து பனங்கிழங்கு போடுவோம். இப்போ அதெல்லாம் யார் செய்கிறாங்கங்க? இப்போ கடையில் வாங்குறாங்க, கடையில் விற்கிறாங்க. ஒரு கிழங்கு வந்து பத்து ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு கிழங்கு பத்து ரூபா, பத்து கிழங்கு நூறுரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க. சுத்தாலும் அது வந்து அதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அதோட பயன் வந்து யாருக்கும் தெரியறதில்ல அவ்வளோவா. அந்த பனங்கிழங்குல வந்து களி கிளறுவாங்க. அந்த காலத்தில் களி கிளறுவாங்க. எங்கள் பாட்டியெல்லாம் செய்வாங்க, நான்லாம் சாப்பிட்ருக்கேன். அப்புறம் அந்த பனங்காய் விழுகாததுக்கு முன்னாடி அரைப்பழுப்பு பழுத்திருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து சேகான்னு சொல்லுவோம். அந்த சேகாயை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சா அவ்வளோ ஒரு இனிப்பாக இருக்குங்க. அந்த தண்ணியை இரித்து சாப்பிடுவோம், செம்ம இனிப்பாக இருக்கும். இப்போலாம் அந்த காலத்தில் சாப்பிட்ட உணவெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தாவே சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்து யாருக்கும் செய்ய தெரியறதில்ல. இப்போ எனக்கே ஏக்கமாக இருக்கும். எங்கள் பாட்டிலாம் நல்லா செஞ்சு தருவாங்க. அந்த சோளமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து குத்தி அதில் வர்ற அந்த உம் தவிட்டை வச்சு அடை மாதிரி செய்வாங்க. நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது எங்கள் பாட்டிலாம் அந்த மாதிரி செஞ்சு தருவாங்க. இப்போல்லாம் யார் அந்த மாதிரி செய்கிறாங்கங்க? யாரும் செய்கிறதில்ல. இந்த பனங்காய் சாப்பிட்றதே எல்லோரும் விட்டுட்டாங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி ஆடு மாட்டுக்கு வந்து கரைச்சி ஊற்றுறாங்க. ஏன்னா பால் நல்லா கறக்கும், ரெண்டாவது தண்ணி வந்து குடிக்காது. இது கரைச்சி விட்டா இனிப்பாக இருக்குங்க. அதனால ஆடு மாடெலாம் தண்ணி வந்து நல்லா குடிக்கும். அதனால கரைச்சி விடுவாங்க. இப்போ நாம் அதிலிருந்து ரெண்டு பனங்காய் ஆட்டை போட்டாச்சு. ஆட்டை போடல, கேட்டு தான் எடுத்துகிட்டு வந்தேன். இருந்தாலும் இந்த பனங்கொட்டை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துடணும். அவங்க கிழங்கு போடுறதுக்காக சேகரிச்சிட்ருக்காங்க. காற்றுல வந்து வெளியடுப்பில் வந்து சுட்டு சாப்பிட முடியாது. என்ன செய்யறதுன்னு தெரியல. வெளியடுப்பு பற்ற வச்சா ஏற்கனவே இந்த மாதிரி ஒருத்தர் வயசானவங்க அடுப்பு பற்ற வச்சு தான் எங்கள் வீடு வாசல் எல்லாம் வெந்து போயிடுச்சுங்க. அதுக்கே இன்னும் விட தெரியாமல் இருக்குது. பழையபடியும் வெளியே அடுப்பு பற்ற வச்சு என்ன பண்ணுறதுன்னு தான் தெரியல. பார்க்கலாங்க. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே தான் சுடணும், இல்லைன்னா பச்சையாகவே அப்படியே சாப்பிட்லாம். பாப்பாவுக்கு வேறு பனங்காய் விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. பாருங்க, பனங்காய் எடுத்து மடியில் வச்சுட்டு அத்தை நான் பச்சையாகவே சாப்பிட்டு போகட்டுமான்னு சொல்லி கேட்குறா. ஏ பாப்பா, பச்சையாகவே சாப்பிட்றியா? பச்சையாவெல்லாம் சாப்பிட வேண்டாம், சுட்டு சாப்பிட்டாதான் டேஸ்ட்டாக இருக்கும். பச்சையாக சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும்.
பனங்காயா பள்ளிக்கூடமா? பள்ளிக்கூடம் தான் ஃபஸ்ட்டு, பனங்காய் நெக்ஸ்ட்டு தான். சரியா? இன்றைக்கி வந்து காலையிலேயே அம்மா வந்து சாப்பாடாக்கி கழனி ரசம் வச்சுட்டாங்கங்க. சாப்பிட்ணும், பனங்காயும் சாப்பிட்ணும். ரொம்ப நாள் ஆச்சு பனங்காய் சாப்பிட்டு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு வேலை எதுவும் இருந்தால் பார்க்கணும். நீங்கள் எல்லோரும் என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் என்ன சாப்பாடுன்னு சொல்லி சொல்லுங்கள். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லி சொல்லுங்கள். எந்த எல்லா வீடியோவும் போட்டாச்சு, எதுவுமே ரீச் ஆகலை. இப்போ வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வீடியோ எடுத்து போடுறேன் நான். அதனால எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறம் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். சந்தோஷமான விஷயம்னா கண்டிப்பாக நான் ரொம்ப நாளாக போராடிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து இல்லை விஷயத்தில் வந்து நான் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நான் ஜெயிச்சிருக்கேன். அதை வந்து இன்னொரு வீடியோவில் நான் போடுறேன் இப்போது. சரிங்களா? பாப்பா டீச்சர் வந்துட்டாங்க. டீச்சர் போகிறாங்க, டீச்சர் போகிறாங்க. பாப்பா போறியா? அப்புறமா போறியா? ஜஸ்வந்த் போகும்போது போறியா? சரி. அவன் இப்போ தான் கிளம்பிட்டு இருக்கான், குளிச்சுட்டு இருக்கிறான். சரிங்க, நம்ம அந்த வீடியோ வந்து இன்னொரு வீடியோ போடுறோம். இப்போ வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கே, நீங்களே பார்த்து கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய் சொல்லு தங்கப்பிள்ள. பாப்பா பனங்காய் சாப்பிட்றது குறிக்கோளாக இருக்கிறான். ம் பனங்காய் வேணுமா? அத்தை வச்சிருக்கிறேன், சாயந்தரம் வந்து சாப்பிடு சரியா? அந்த ஒரு சின்ன பனங்காயை கொண்டு நீ வீட்டில் வச்சுக்கோ. ஆ வீட்டில் வச்சு நீ ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிடுமா. என்ன பாப்பா? நான் இந்த இந்த பனங்காய் மட்டும் நான் வச்சுக்கிறேன், அந்த பனங்காய் நீ வீட்டில் வச்சு சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வந்து சாப்பிடு. ஆ நாளைக்கெல்லாம் கேட்டால் தரமாட்டாங்க, ஆட்டு மாட்டுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. சரியா? சரி.